அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் தனிமரமாய் நிற்கும் கும்பராசிக்கு எண்ணி மூன்றே நாளிலிருந்து அடுத்த 14 நாட்கள் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் விதிமாறும் நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகளை மாற்றி கொடுக்கின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமான சூழலையும் நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பதால் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் போன்ற அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியை உறுதியாக உருவாக்கி கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது கும்பராசிக்காரர்கள் உங்களுக்கு தேவையானவற்றை உங்களால் மட்டும்தான் நிறைவேற்ற முடியும் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு உதவுவதற்கு மற்றவர்கள் பெரிய அளவில் பக்கபலமாக இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. உங்களுடைய தேவைகளை, உங்களுடைய இலக்கை நீங்களாய் மட்டும்தான் நிர்ணயித்து அடைய முடியும் என்பதை உணர்ந்து செயல்பட்டாலே மிக சிறப்பான மாற்றத்தை நிறைவாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கும்பராசிக்காரர்கள் அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல மாற்றங்கள் உண்டு. அப்படி கிடைக்கும் போது நீங்கள் பல பணிகளை வெற்றிகரமாக முடித்ததற்கு பிறகு உங்களிடம் வந்து என்னிடம் சொன்னால் நான் இப்படி செய்து கொடுத்திருப்பேன், இவ்வளவு பணம் மிச்சமாகி இருக்கும் என்று சொல்வார்கள். ஆனால் அதை எதையும் நம்ப வேண்டாம். உங்களுக்காக உதவுவதற்கு மற்றவர்கள் ஒருபோதும் இல்லை. உங்களால் உங்களுக்காக மட்டும்தான் உதவ முடியும் என்பதை உணர்ந்து செயல்பட்டாலே மிக சிறப்பான மாற்றம் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சனி திருக்கணிதத்தின்படி ஜென்மத்தை விட்டு விலகிவிட்டார். நிறைந்த நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். ஆனால் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ராகுவுடன் இணைந்து அங்கு வக்ரகதியில் இருக்கிறாருங்க. என இரு அமைப்புகள் எதுவாக இருந்தாலும் ஜென்ம சனியின் ஆதிக்கம் வீழக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வேலை அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக ராசியின் அதிபதியான சனி பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. வீண் விரயங்களை சுப விரயங்களாகவும் மகிழ்ச்சி நிறைந்த மங்களகரமான நன்மை நிறைந்த வாய்ப்புகளாகவும் உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கும்பராசிக்காரர்களுக்கு சிறப்பாக கிடைக்கிறது. இழுபறியாக இருக்கக்கூடிய பல பணிகளை சிறப்பாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ள முடியும். குழப்பம், சிக்கல், பல்வேறு வகையில தடுமாற்றம் என்று இருக்கக்கூடிய பல பணிகளை புதிய கண்ணோட்டத்தோடு அணுகுவதால் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக கும்பராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். அதே சமயம் ஏழரை சனியின் ஆதிக்கம் என்பதால் மற்றவர்களுக்கு ஜாமீன் கொடுப்பதை தவிர்த்திடுங்க. பணிக்காகவோ அல்லது பொழுதுபோக்குக்காகவோ அதிகமாக கண்விழிப்பதை நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் தவிர்க்க வேண்டும். அதிகமாக கண்விழிப்பதால் சில ஆரோக்கிய தொல்லைகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே அதிக நேரம் கண்விழித்து பணியாற்றுவதை தவிர்ப்பது நல்லதாக அமையும் கும்பராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஐந்தில் வலம் வருகிறாருங்க. குரு ஐந்தில் இருப்பது அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மிகவும் அற்புதமான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக ஐந்தில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் தனது சுப பார்வையால் ஜென்மராசியை வலுவாக பார்க்கிறாருங்க. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கைகூடுகிறது. மிக பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் என்றிருக்கக்கூடிய அனைத்து காரிய தடைகளையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் குரு பகவான் அள்ளி கொடுக்கிறார். ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் கூட மிக சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் குரு பகவான் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் வலம் வருவதால் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பூர்வீக ரீதியான சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை, உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய பல்வேறு வகையான கருத்து வேறுபாடுகள், சிக்கல்கள், சிரமங்கள் என எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தையும் தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்கிறார். எனவே மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. தனிமரமாய் நிற்கும் கும்பராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள், புத்திர பாக்கியம் போன்றவை ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் புத்திரக்காரகரான குருவின் அமைப்பால் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதோடு எதிர்பார்க்கக்கூடிய தனலாபம், வளர்ச்சி போன்றவற்றை நிறைவாகவே உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சப்தமஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது வலம் வருகிறார். அவருடன் இணைந்து செவ்வாயும் வலம் வருகிறார். சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் மோட்சக்காரகனும் மங்களக்காரகனும் இணைந்திருப்பதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவை உறுதியாகவே தகர்த்தெறியப்படும். விவசாயத்துறை, விளையாட்டுத்துறையில் அதிரடியான வளர்ச்சி உண்டு. நினைப்பதை காட்டிலும் மனதில் பட்ட காரியத்தை மனநிறைவோடும் மகிழ்ச்சியாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் நிறைவாகவே கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. எனவே சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான பணிகளை திறன்பட செய்து முடிக்க முடியும். புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி வாய்ப்பு நிறைவாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுகஸ்தானமாகிய நான்கில் கும்பராசிக்காரர்களுக்கு ராசிக்கு சகாயமானவரான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறார். பிறகு ஐந்திலும் நுழைய போகிறாருங்க. எனவே கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் நியாயமற்ற முறையில் கடுமையான போட்டிகள் இருந்தாலும் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் பிரம்மாண்டமான வளர்ச்சியை இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் கிடைக்காத புதிய வாய்ப்புகள் மற்றும் புதிய பொறுப்புகள் கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. மாற்றுக் கட்சியில் இணையக்கூடிய வாய்ப்பும் தசாபுத்திகள் சாதகமாக இருப்பின் நிறைவாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் வலுவாகவே கிடைக்கிறது. கும்பராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சூரியன் ஐந்திலிருந்து ஆறாம் இடத்தில் நுழைகிறார். யோகஸ்தானத்தில் நுழையும் சூரியனின் அமைப்பால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள், பல்வேறு வகையான பணிகளில் இருக்கக்கூடிய குடும்ப ரீதியான பிரச்சனைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் உறுதியாகவே இந்த தருணத்தில் விலகும். யோகஸ்தானத்தில் நுழையும் சூரியனின் அமைப்பால் நினைத்த காரியங்களை அலைச்சல் சிரமம் இல்லாமல் திறன்பட சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் 6 மற்றும் 7 ஆகிய இடங்களில் வலம் வரப் போகிறாருங்க. வித்யாகரகரான புதன் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுப்பதால் மிக வலுவாக அதீதமான நன்மையையும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தும் தகர்த்தெறிவதோடு முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வரக்கூடிய வகையில் அற்புதமான சந்தர்ப்பம் நிச்சயமாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை கும்பராசிக்காரர்களுக்கு.